வணக்கம், மதுரையிலேருந்து அமுதா நடராஜன். ஒரு நடிகர் அவங்க அம்மா திருவண்ணாமலையில் எப்பயுமே கிரிவலம் போவாங்களாம் பௌர்ணமிக்கு. அப்படி ஒரு தடவை போகும்போது ஒரு சித்தர் அவரை நிப்பாட்டி, உன் மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுலேருந்து அவங்க என்ன பண்றாங்க, முதலமைச்சர் ஆகிறதுக்குரிய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நிறைய பேருக்கு தோணும், நம்மளும் தான் திருவண்ணாமலையில கிரிவலம் போறோம், திருப்பரங்குன்றத்துல கிரிவலம் போறோம், சதுரகிரி மலையேறி போறோம், நம்ம கண்ணுக்கு சித்தர்கள் தெரிய மாட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. நம்ம சித்தர்களோட கனெக்ட் ஆகணும், சித்தர்களோட பேசணும் அப்படின்னு சொன்னா சித்தர்களுக்குன்னு ஒரு காப்பு பாடல் இருக்கு. அது என்ன பாடல்னா, காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகஸ்தீசியர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கரும் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர், காப்பான வாதத்திற்கு ஆதியான கமலமுனி வாசமுனி காப்புதானே. இது காப்பு பாடல். இந்த பாடல் என்ன பண்ணுவாங்களாம், முனிவர்கள் சித்தர்கள் இவங்கெல்லாம் அவங்க பாடல்கள் இயற்றுனாங்கன்னா நம்ம சதுரகிரி மலைக்கு வந்துதான் அரங்கேற்றம் பண்ணுவாங்களாம். அப்படி அரங்கேற்றம் பண்ணும்போது சித்தர்கள் பாடிட்டு தான் அரங்கேற்றம் பண்ணுவாங்களாம். நம்ம சதுரகிரி மலையில இருக்கிற அந்த சிவலிங்கம் யாரு கொடுத்ததுன்னா, அகஸ்தீசியர் இமயமலையிலிருந்து அப்படியே நடந்து வர்றாருல, அவங்க திருமணம் பேலன்ஸ் பண்றதுக்காக. அப்ப அவர் கொடுத்ததுதான் சதுரகிரி மலையில இருக்கிற சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை வழிபட்டது யாருன்னா சுந்தரனாருன்ற சித்தர். யாரு அவர்னா, நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்ல வல்லப சித்தர்னு இருக்கார்ல, அவர் தான் சதுரகிரி மலையில இருக்கிற அந்த சிவலிங்கத்தை வழிபட்டவர். நன்றி, வணக்கம்.